இறப்பதற்கு முன் மகளிடம் வாங்கிய சத்தியம், ரோபோ சங்கரின் கடைசி ஆசை. சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். அதாவது பிரபல காமெடி நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் நேற்றைய தினம் உயிரிழந்தார். இவரது மரணம் என்பது தமிழக ரசிகர்கள் பலருக்கும் அதிர்ச்சியாக மாறியது. அதற்கு காரணம், வெறும் 46 வயதில் இவர் உயிரிழந்திருக்கிறார். அதுவும் நடிப்பில் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த இவர் இப்படி இளம் வயதில் மரணித்திருப்பது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. விஜய், அஜித், சிவகார்த்திகேயன், தனுஷ் என்று கிட்டத்தட்ட பிரபல தமிழில் உச்சபட்ச நடிகர்கள் அனைவரது படத்திலும் முக்கிய காமெடியனாக நடித்துவிட்டார். இடையே இவருக்கு மஞ்சள் காமாலை நோய் ஏற்பட்டு அதனால் பாதிக்கப்பட்டு ஆளே அடையாளம் தெரியாமல் மிகவும் ஒல்லியாக மாறியிருந்தார். அதுவும் மஞ்சள் காமாலை நோய் வருவதற்கு முன்பு 120 கிலோ எடை வரை இருந்த இவர் மஞ்சள் காமாலை வந்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட 40 கிலோவிற்கு வந்துவிட்டார். மூன்றில் ஒரு பங்கு எடைக்கு வந்துவிட்டார். அந்தளவுக்கு மஞ்சள் காமாலை நோய் என்பது இவரை கடுமையாக பாதித்திருந்தது. மேலும் குடிப்பழக்கம் அதிகமாக இருந்ததால் தான் இவருக்கு இது போன்ற மஞ்சள் காமாலை நோய் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த மஞ்சள் காமாலை நோயிலிருந்து சிகிச்சை பெற்று திரும்பி வந்த ரோபோ சங்கரே இது குறித்து பேசியிருந்தார். குடிப்பழக்கத்தை அதிகமாக யாரும் பழகிவிட வேண்டாம் என்றும், அப்படி பழகினால் என்னுடைய நிலைமைதான் உங்களுக்கும் என்றும் வீடியோ ஒன்றையும் பதிவிட்டு இருந்தார் இவர். மேலும் இனிமேல் தானும் குடிக்க மாட்டேன் என்று அப்போதே கூறியிருந்தார் ரோபோ சங்கர். அதன் பிறகு மஞ்சள் காமாலை நோயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு மெலிந்து காணப்பட்ட இவர் மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பினார். அதாவது இவரது எடை என்பது மீண்டும் அதிகரிக்க தொடங்கியது. இதனால் இவர் இந்த நோயிலிருந்து விடுபட்டு விட்டார் என்றுதான் பலரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஆனால் திடீரென நேற்றைய தினம் காட்ஜில்லா என்ற படப்பிடிப்பின் போது திடீரென மயங்கி விழுந்துள்ளார். இதனால் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட இவர் அங்கே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஆக மொத்தம் நேற்று வரை நன்றாக இருந்த இவர் திடீரென இப்படி மயங்கி விழுந்து மரணம் அடைந்திருப்பது என்பது இவரது ரசிகர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் பேரதிர்ச்சியாகவே மாறிவிட்டது. மஞ்சள் காமாலை நோய் என்றவுடன் அந்தளவுக்கு கொடிய நோயெல்லாம் இது கிடையாது. ஆனால் இவருக்கு கல்லீரல் பாதிப்பு, உணவு குழாய் பாதிப்பு போன்ற இன்னும் பல பல நோய்கள் ஒரே நேரத்தில் பாதித்துள்ளது. ஆகவே அந்த ஒரு காரணத்தால் தான் இவரை காப்பாற்ற முடியவில்லை என்றும் ஒரு சில மருத்துவர்கள் கூறி வருகின்றனர். மேலும் மஞ்சள் காமாலை நோய் வந்ததற்கு பிறகு மது அருந்துவதை நிறுத்திவிட்ட இவர் அதிலிருந்து இவருக்காக வாழ்வதை தவிர்த்து இவருக்கு மிகவும் பிடித்த இவருடைய மகளுக்காகவும் மனைவிக்காகவும் இவருடைய வாழ்க்கையை வாழ முடிவெடுத்திருக்கிறார். அதனால்தான் மகளுக்கு பிடித்த மாப்பிள்ளையோடு திருமணம் செய்து வைத்து குடும்பத்தினருடனேயே மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். அது மட்டுமில்லாமல் இவர் இறக்கும் கடைசி தருவாயில், அதாவது இவர் இறக்கப் போகிறோம் என்று இவருக்கு தெரிந்திருக்குமோ என்னவோங்க, அந்த சமயத்தில் இவரது மகளிடம் இவரது கடைசி ஆசையை கூறியிருப்பதாகவும் தெரிகிறது. அதாவது நாளை மறுநாள்தான் இவரது பேர குழந்தைக்கு காதுகுத்து நிகழ்ச்சி வைத்திருக்கிறார். ஆகவே அதை நல்லபடியாக நடத்த வேண்டும் என்றும், நான் மருத்துவமனையில் இருந்தாலும் அதை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று இவர் மகளிடம் ஏற்கனவே கூறியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விஷயத்தை மருத்துவமனையில் இருக்கும்போது கூறினாரா அல்லது நேற்று படப்பிடிப்புக்கு வருவதற்கு முன்பு வீட்டில் வைத்து மகளிடம் கூறினாரா என்பது குறித்த தகவல் தெரியவில்லை. ஆனால் தனக்கு ஏதோ நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே உணர்ந்துதான் இப்படி இவர் கூறியிருக்கலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.